அனைவருக்கும் வணக்கம். ஒரு நூல் அறிமுகம் செய்யலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். நான் பேசுகிறதுக்காக இன்றைக்கி எடுத்த நூல் வந்து கலையின் டைரி. எழுத்தாளர் கார்த்திகேயன் மாதையன் எழுதிய நூல் இது. கார்த்திகேயன் மாதையன் இந்த நூலை நான் வாசிக்கிறதுக்காக எனக்கு அனுப்பி வச்சாங்க. அதுக்கு முதல்ல அவங்களுக்கு நன்றி. இவர் வந்து சினிமா துறையில் இயக்குனராக வேண்டும் என்ற ஆசையில் இப்போ உதவி இயக்குனராக பணிபுரிஞ்சுக்கிட்டு வர்றாரு. அவர் முயற்சி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நூல் பதினோரு சிறுகதைகளின் தொகுப்பான சிறுகதை தொகுப்பு நூலாக இருக்குது. பதினோரு சிறுகதைகள் நம்ம அன்றாட வாழ்வில் பார்க்கிற, அன்றாட வாழ்வில் நம்மோடு பயணிக்கிற மனிதர்களையும் சம்பவங்களையும் காட்சிகளையும் நாம் பார்க்கும் காட்சிகளையும் சிறுகதைகளாக மாற்றினா எப்படி இருக்கும் அப்படின்ற இவருடைய முயற்சி தான் இந்த பதினோரு சிறுகதைகள் அப்படின்னு என் மனசுக்கு படுது. ஒவ்வொரு சிறுகதைகள்லையும் நம்ம ரொம்ப பின்னாடி போய் யோசிக்கவோ இல்லை கற்பனை செய்து பார்க்கவோ தேவையில்லாமல் நடக்கிற நிகழ்வுகளை நம்ம கூட பழகுன ஆட்கள் மாதிரி இருக்கிற மனிதர்களை வைத்தே இந்த கதைகளை அமைச்சிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு கதைகளும் வெவ்வேறு விதங்களை பேசினாலும் இந்த கதைகளில் இருக்கிற யதார்த்தம் வந்து நமக்கு ஓரளவுக்கு நம்மால் உணர முடியும். அந்த மாதிரி யதார்த்தமான விஷயங்கள் தான் இந்த கதையில் கதாபாத்திரங்களாகவும் கதைக்களமாகவும் அமைச்சிருக்கிறார். இந்த எழுத்து வந்து எனக்கு எப்படி இருக்குன்னா, இவர் வந்து சினிமா துறையில் இருக்கிறதுனாலையோ என்னமோ ஒரு ப்ரொடியூசருக்கோ ஒரு இயக்குனர்கிட்டையோ போய் தன்னுடைய கதையை சொல்கிற மாதிரியே இருக்குது. ஏன்னா ஒரு கதை சொல்லும் முறையே இந்த இவருடைய கதை சொல்லும் முறையே வேறு மாதிரி இருக்குது. பெரும்பாலும் உரையாடல்களாக இருப்பது போல எனக்கு தோன்றுகிறது. ஒரு காட்சி கட் பண்ணி ஓப்பன் பண்ணால் இந்த சீன் இங்கேருந்து இது பஸ் நிற்கும், இதுலேருந்து இவர் இறங்கி விடுவா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த கதை சொல்லும்போதே நம்மகிட்ட அதே மாதிரி தான் இந்த கதைகளையும் அவர் எல்லா கதைகளும் சொல்லி வர்றார் அப்படின்னு சொல்லலாம். சமூக பிரச்சனைகளில் சில முக்கியமான பிரச்சனைகளை இந்த சிறுகதைகளில் அவர் பேசியிருக்கிறாரு. போதையை பற்றி பேசியிருக்கிறாரு, க அடுத்தவங்களை ஏமாத்துறதை பேசியிருக்கிறாரு, நல்லது செஞ்சால் என்ன கிடைக்கும், ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு நம்ம உதவி செஞ்சால் நமக்கு எப்படி அந்த உதவி வேறு வழியில் வந்து சேரும் அப்படின்றத பேசியிருக்கிறாரு. முக்கியமாக இந்த த புத்தகத்தின் தலைப்பான கலையின் டைரி அப்படின்ற சிறுகதையை பற்றி வாசிச்சுட்டே இருக்கும்போது எனக்கு வழக்கம் போல் அந்த ஒரு சிந்தனை வந்து, இந்த கதையை நல்லபடியாக முடிக்கணுமே, ஏன்னா அந்த கதை சினிமாவுக்கு வாய்ப்பு தேடி அலைகிற ஒரு ஒரு இளைஞனுடைய கதை, அது நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு படிச்சுட்டே இருந்தேன். நல்லபடியாகவே முடித்தார். ஏன்னா அந்த கதையில் ரொம்ப நம்ம நெருங்கணும், உருகி போகணுன்றக்காண்டி சோகமான ஒரு முடிவை தராமல் சிறப்பான ஒரு முடிவை தந்தார் அந்த கலையின் டைரி அந்த கதையை படிக்கும்போது. சோதிக்காதீங்கடான்னு ஒரு இதில் இருக்க க க தலைப்புகளை படித்தாலே போதும், அது எந்த அளவுக்கு இயல்பு வாழ்க்கைக்கு தொடர்பான கதை தலைப்புன்னு உங்களுக்கு புரியும். கர்ம வினை, துறவி, காவியா, பரமன், வீரன் கந்தன், கலையின் டைரி, சோதிக்காதீங்கடா, பாண்டியன், ஞானத்தங்கம், அமரன், அம்மா ராணியம்மா, இதுதான் தலைப்பு. இதுலேருந்தே இது தெரியுது நமக்கு இந்த கதை எந்த அளவுக்கு சமகாலத்தில் நடக்கிற நமக்கு நம்ம கூட பயணிக்கிற மனிதர்களையும் நிகழ்வுகளையும் வைத்து எழுதப்பட்ட கதை அப்படின்றது இந்த தலைப்பை வச்சு புரிஞ்சுக்க முடியும். சோதிக்காதீங்கடான்ற கதையெல்லாம் உண்மையிலேயே ரசித்தேன் நான். கலையின் டைரியும் ரொம்ப ரசித்தேன். ஸோ என்ன காரணம் இந்த சோதிக்காதீங்கடான்னா, ஒரு சிலர் வீட்டிலேருந்து கிளம்பி வர்றப்ப வெள்ளை சட்டையோடு வருவாங்க, பத்து பைசா இருக்காது. ஆனால் வீட்டுக்கு போகும்போது நூறு இரநூறு சம்பாரிச்சிட்டு போயிடுவாங்க. வெறும் வாய் தான் மூலதனம். அடுத்தவன்ட்ட யார்கிட்ட பணம் இருக்கோ அவனை பேசி அடை போட்டு அவன்கிட்ட எடுத்துகிட்டு போகிறத அதை ஒரு திறமையாக கருதி அவங்க செய்வாங்க. ஏமாறுறோம்னு தெரியும், இல்லை ஏமாறுறேனாலும் இவனுக்கு இதுதான் கேட்குறான்னு தெரிஞ்சே கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. அவங்க வந்து அதை வெற்றியாக கருதிட்டு போவாங்க. அப்படியே அந்த கதையில் வர ஒரு மனுஷன் எவ்வளோ தெளிவாக அழகாக ஒருத்தனை ஏமாத்துறான் அப்படின்றத வச்சு சொல்லும்போது சமகாலத்தில் நடக்கிற நிறைய நிகழ்வுகள் நம்மளோட பொருந்தி போகுது, நினைத்து பார்க்க வைக்கிது, ஆமாம்ல அப்படின்னு. இந்த மாதிரி எல்லா கதைகளுமே இப்படி எழுதியிருக்கிறாரு. என்ன இந்த எழுத்து முறை, மீண்டும் சொல்கிறேன், இந்த எழுத்து முறை தான் கொஞ்சம் வந்து சிறுகதை பாணியில் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. ஒரு பெரும்பாலும் உரையாடல் போல ஒரு ஒரு காட்சியை விளக்கி சொல்வதற்கு அவர்கள் இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் பயன்படுத்தும் ஒரு வழிமுறையை போல இந்த சிறுகதைகள் அமைந்திருக்கின்றன. இன்னும் நிறைய எழுதணும், நிறைய இவர் வாசிக்கணும், நிறைய எழுதணும் அப்படின்னு எனக்கு தோணுது இந்த கதைகளை படிக்கும்போது. ஏன்னா இந்த இது முதல் புத்தகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல் புத்தகத்திலே இத்தனை கதைகளை சிறப்பாக கொண்டு வந்திருக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் இந்த அதிக இன்னும் கூடுதலாக வாசிக்கும்போது எழுதும் அந்த பாங்கு நல்லா வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை நல்ல விதமாக அவங்க எடுத்துக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் தொடர்ந்து எழுதணும். அந்த கமல்ஹாசன் சொல்லுவார் ப்ரெஷர் ரைட்டிங் அப்படின்னு. ஒரு நாளைக்கு ஒரு பக்கம், அப்போ இரு ரெண்டு பக்கம், பத்து பக்கம் இப்படி எழுதிட்டு வந்து நம்மளோட தொடர்ந்து இது ப பதிப்பிக்கும் அளவுக்கு தரமானது தானா அப்படின்னு நம்மளே உணர்ற வரைக்கும் எழுதணும் அப்படின்னு சொன்னார்ல, அந்த மாதிரி தொடர்ந்து எழுதணும். அடுத்தடுத்து எழுதிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக சிறப்பான எழுத்தை இவரால் கொண்டு வர முடியும். அதே போல் இந்த கதைகளில் இவர் நமக்கு கதை சொன்ன விதமே இவருக்கு இந்த சினிமா துறையிலும் ஒரு நல்ல வழியை வகுத்து கொடுக்கும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் கூட.
இந்த நூல் பதிப்பிக்கும்போது தயவுசெய்து இந்த மெய்ப்பு பார்ப்பது அவசியம். ஏன்னா சொல்ல வர்ற செய்தியை, சொல்ல வர்ற கருத்தை அதன் பொருள் வந்து எழுத்து பிழையால் தவறாக மாறி போயிடுது. அதை கொஞ்சம் பதிப்பிப்பவர்கள் கவனிக்கணும் அப்படின்றதும் ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். இன்று உங்களோடு இந்த கலையின் டைரி, கார்த்திகேயன் மாதையன் எழுதிய கலையின் டைரி புத்தகத்தை வாசித்ததில் மகிழ்ச்சி. கார்த்திகேயன், உங்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து எழுதுங்க. தொடர்ந்து செய்யும்போது எல்லாமே செம்மைப்படும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.